அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சவுதி வாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. வருகின்ற 14 மார்ச் 2021 முதல் தொழிலாளர் சீர்திருத்த முயற்சி LABOR REFORM INITIATIVE அமலுக்கு வருகிறது சவுதி அரேபியாவில். அதன் அடிப்படையில் புதிய முதலாளி தனது நிறுவனத்திற்கு வெளிநாட்டு தொழிலாளியை வேலையில் அமர்த்துவது அல்லது பழைய கம்பெனியிலிருந்து புதிய கம்பெனிக்கு வேலை மாற்றுவதற்கான 4 நிபந்தனைகளை மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் வகுத்துள்ளது. அதன் அடிப்படையில் முதல் நிபந்தனை, சவுதி விதிமுறைகளின்படி விசாக்களை பெற புதிய முதலாளியின் நிறுவனம் தகுதியானதாக இருக்க வேண்டும். புதிய கம்பெனி வந்து அவங்களுக்கு புதிய விசா பெறத்துக்கு அனுமதி இருக்கணும், அவங்கக்கிட்ட விசா இருக்கணும். ரெண்டாவது நிபந்தனை, ஊதிய பாதுகாப்பு திட்ட விதிமுறைகளுக்கு இணங்குதல். Wage protection system, salary protection system அது வந்து அவங்க இருக்கணும். எல்லாமே சேலரி கிரெடிட் சிஸ்டம் எல்லாமே ஆன்லைனில் இருக்கணும். அவங்க சேலரி ப்ரொடெக்ஷன் சிஸ்டத்தில் என்னென்னலாம் மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் வகுத்திருக்கோ அதற்கு உடன்படணும். மூன்றாவது, தொழிலாளர் ஒப்பந்த ஆவணங்கள் மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டத்தின் விதிமுறைகளுக்கு இணங்குதல். எல்லா அக்ரிமெண்ட்டு, கான்ட்ராக்ட்ஸு எல்லாமே வந்து சட்ட விதிகளுக்கு உட்பட்டு இருக்கணும். நான்காவது, சுய மதிப்பு திட்டத்தின் இணங்குதல். செல்ஃப் எவாலுவேஷன் ப்ரோக்ராமுக்கு கண்டிப்பாக அவங்க வந்து இணங்கியிருக்கணும். இதன் எல்லாமே இருந்த அந்த 4 கண்டிஷன்ஸ் இருந்தால் மட்டும்தான் புதிய கம்பெனிக்கு வெளிநாட்டு தொழிலாளியை வந்து வேலை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், இல்லாட்டி பண்ண முடியாது. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.